கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை தனியார் திருமண மண்டபத்தில் திமுக சார்பில் நலத்திட்ட உதவிகளை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே. மதியழகன் ஆகியோர் கலந்து கொண்டு திமுகவின் 4 ஆண்டு சாதனைகளை, மக்களுக்கு செய்த நலத்திட்டங்களை எடுத்துரைத்து 600 பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, 700 பயனாளிகளுக்கு கலைஞர் உரிமைத் தொகை, 94 பயனாளிகளுக்கு 1,29,48,825 மதிப்பில் திருமண நிதி உதவி திட்டம் மற்றும் தாலிக்கு தங்கம் 50 லட்சம் மதிப்பீட்டில் சிங்காரப்பேட்டை அடுத்த கடப்பாறை அணைக்கட்டு கட்டுவதற்கு பணி ஆணை ஆகிய நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாநில மகளிர் ஆணைய உறுப்பினர் மருத்துவர் மாலதி நாராயணசாமி, மாவட்ட பொருளாளர் கதிரவன், தலைமை கழக பேச்சாளர் லயோலா ராஜசேகர், மாவட்ட துணை செயலாளர்கள் சந்திரன், சாவித்ரி, கடலரசு மூர்த்தி, பேரூராட்சி தலைவர் அமானுல்லா, நகர கழக செயலாளர் பார்த்திபன், ஒன்றிய செயலாளர்கள் ரஜினி செல்வம், எக்கூர் செல்வம், மூன்றாம்பட்டி குமரேசன், மத்தூர் ஒன்றிய செயலாளர் குணவசந்தரசு நரசிம்மன், மாநில வர்த்தக அணி துணை செயலாளர்கள் அன்பரசன், சீனிவாசன், மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் காந்தி, சமூக நலத்துறை பாதுகாப்பு அலுவலர் சக்தி சுபாசினி, வட்டாட்சியர் ராஜலட்சுமி, வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலாஜி, மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் சின்னத்தாய், பேரூராட்சி கவுன்சிலர் சுமித்ரா தவமணி மற்றும் ஏராளமான பொதுமக்கள், கட்சி தொண்டர்கள், பயனாளிகள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.